என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
ஹலோ.
ஆ வணக்கம் தம்பி. நான் dinesh_mallar பேசுகிறேன், மூவேந்தர் மீடியாவிலேருந்து.
ஆ ஆ வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த நம்ம சங்கரன் கோவில் நம்ம அந்த உக்கிரபாண்டிய மகாராஜாவோட அந்த இது இருக்கு இல்லையா, அது ஆவணம் போட்டிருந்தீங்க.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே
இப்போ இது இன்ஸ்டாவிலையும் நான் பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிமண் கொண்டு வர்றது நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் கொண்டு வரதா வந்து சொல்லப்படுது. இது ஒரு சில ஊடகங்கள் வந்து வேற யாரோ கொண்டு வர மாதிரி சொல்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன? ஏன்னா நீங்கள் தான் அந்த வீடியோ வேறு எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. இப்போ தான் நான் தேடி பார்த்துட்டு நம்பர் எடுத்துகிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. பிடிமண் நிகழ்ச்சி வந்து அந்த பிடிமண் வச்சது சங்கரன்கோவில் கோயிலுக்கு உருவானதுக்கே இந்த பிடிமண் தான் காரணம்.
சரி.
அந்த பிடிமண் நிகழ்ச்சி வந்து எப்படின்னா, முக்கிரபாண்டிய மகாராஜா வந்து இங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சித்திரை திருவிழாவுக்கு கிளம்பும் போது அங்கே த நம்ம பெருங்கோட்டூர் வழியாக தான் போவார்.
ஆ
சங்கரன்கோயிலேருந்து பெருங்கோட்டூர் அந்த வழியாக போகும்போது அவர் பத்தத்து யானை வந்து அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு நம்ம ஊரில்.
ஆ ஆ
அப்போ அப்போ வந்து அவர் யானை வந்து குத்தி மண்ணை குத்தி காமிச்சிருக்கு.
ஆ
அப்போ வந்து இங்கே சங்கரன்கோயிலில் என்ன நடந்துருக்குன்னா, அவங்க நீர்ப்பாய்ச்சி அவங்க அவரோட ஆள் வந்து ஒரு புத்தை குத்தியிருக்காரு.
ஆ ஆ
அப்போ வந்து பாம்போட வாலை வெட்டிட்டாரு.
ஆ
அந்த பாம்போட வாலை வெட்டினோடனே நம்ம ஊரில் உக்கிரபாண்டிய மகாராஜா இருக்கும்போது அதை சொல்ல வராரு.
ம் ஆ
அப்போ அப்போ வந்து பார்த்து இந்த யானை கரெக்டாக இந்த இடத்துல மண்ணை குத்தி காமிச்சிருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் தான் உக்கிரபாண்டிய மகாராஜாக்கு வந்து சிவன் அந்த புத்துல இங்கே புத்து தோண்டினாங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் தோண்டியிருக்கு.
ஆ
அந்த சிவலிங்கத்தை வச்சு இந்த புத்து இங்கே யானை குத்துன மண் காட்டினோடனே இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதுக்கப்புறம் தான் மகாராஜா வந்து இங்கே சங்கரன்கோயில் கோயிலே கட்டினது.
ஆ ஆ
அந் அந்த நிகழ்ச்சி வந்து இப்போ யார் எடுத்து நடத்துகிறான்னா, நான் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஜமீன் வந்து முன்னிலையில் நிற்பார்.
ஆ
நடத்துறது எல்லாம் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மக்கள் மட்டும்தான்.
அத அந்த அவர் முன்னிலையில நிக்க நிக்கிறாரு. ஆனா நடத்துற எல்லாமே நம்ம தான்.
ஆமாம், அவர் வந்து முன்னிலை முன்ன வந்து நிற்பார்.
ஆ
மீதி நடத்துறது எல்லாம் பிடிமண் வந்து நம்ம முன்னிலையில் தான் எடுப்பாங்க. வேறு யார் யார் வந்தாலும் எடுத்துக்கிற மாட்டாங்க.
ஆ இப்போ இந்த இந்த இடத்துல தான் நமக்கு வந்து நம்ம அந்த குடும்பமார்களுக்கு வந்து பரிவட்டம் கட்டக்கூடிய அந்த இது நிகழ்வு நடக்கும்.
ஆமாம் ஆமாண்ணே.
ஆமா. அது இன்னொன்று பார்த்து இன்னொன்று இது உங்கள்கிட்ட ஆமாம், நான் சங்கரன் கோவில் ரெண்டு டைம் வந்தேன். வந்து வந்து பார்க்கும்போது அந்த கோவிலுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நம்ம மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்காங்க.
ஆ
அந்த பொட்டல், அந்த இடம், கிரவுண்டு, அந்த கோவில் எல்லாத்தையும் பார்த்தேன்.
ஆமாண்ணே ஆமாம், அந்த சைடு ஃபுல்லாக.
எனக்கு அங்கே ஒரு சகோதரர் வந்து அவர் பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அவர் தான் நான் சங்கரன் கோவில் வந்தால் நான் அவருக்கு கால் பண்ணுவேன். அது பார்க்கும்போது எனக்கே வியந்து போனேன்.
ஆ
ஏன்னா கோவிலுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே நம்ம மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்காங்க.
அ வே- மத்தவங்க எல்லாம் இப்ப சும்மா இங்க பொழைக்க வந்தவங்க தான் போல இருக்கு. அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
நம்ம அதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கோயிலோட ஹிஸ்டரிய பத்தி ஓரளவு தெரியுமா?
ஆ கோயில் ஹிஸ்ட்ரி ஓரளவு தெரியும்.
ஆ.
நம்ம பெரியவங்க சொல்கிறத வச்சு சொல்கிறேன். அதான் இந்த கோயில் கட்டுறதுக்கு அடிக்கல்லே இந்த புத்து மண் எடுக்கிற நிகழ்ச்சி தான்.
இந்த புத்துமண் எடுத்து அப்ப அந்த பு- புத்துமண் அந்த இது புடிமண் எடுத்துட்டு வர்றதும் தேவேந்திர வேளாளர் சமூகம் தான்.
அதுக்கப்புறம் தான்.
அப்படித்தானே?
ஆமாம், நம்ம தான் இந்த பிடிமண் எடுத்து இந்த சித்திரை திருவிழா கொடி ஏற்றி பிடிமண் எடுத்தால் தான் கொடி ஏற்றுவாங்க.
ஆ. ஆ.
கொடி ஏற்றுக்கு அப்புறம் தான் நம்ம தேரோட்டம்.
தேரோட்டம் தேரோட்டம் எத்தனாம் தேதி வருது?
ஆமாம், தேரோட்டம் இந்த மாதம் வாரம் ஒன்பதாம் தேதி வருது, மே ஒம்பது.
வர்ற ஒன்பதாம் தேதின்னா அப்ப அழகர் ஆத்திர அலங்கிற அன்னைக்கா?
ஆமாம், அதான் மதுரை சித்ரா மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழாவும் இதுவும் அப்படியே ஒரு மாதிரியே நடக்கும்.
ஆ, அதைத்தான் பா- ஆ ஆ, ஆ.
அங்கே
ஆமா சித்திர
நம்ம இங்கே அந்த பாதி ஊடகம் வந்து அவங்க அவங்க கூட மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மை இல்லை.
ஆ.
இந்த பிடிமண் நிகழ்ச்சியில் வந்து இப்போ அவங்கெல்லாம் கலந்துக்கிற மாட்டாங்க. சும்மா வந்து மக்கள் அனைத்து சமுதாய மக்களும் கும்பிடுவாங்க.
ஆ.
அன்னைக்கு தான் கோமதி அம்மாள் வந்து நம்ம ஊருக்கே வர்றது.
ஆ. ஆ.
அந்த கோமதி அம்மாள் அவங்க எப்படி மற்ற ஊடகத்தில் போட்டிருக்காங்கன்னா, அந்த ஊரில் வந்து சாமி வந்து களப்பாடுறாங்கனோ அந்த அந்த வரத சாமியை மறைச்சி கும்பிடுறாங்க ஒரு நாலு பேர்.
ஆ. ஆ. ஆ.
அந்த நாலு பேர் கும்பிடுறதுனால அந்த அதை அப்படியே இவங்க மாற்றி நம்ம பிடிமண் நிகழ்ச்சி நிகழ்ச்சி அவங்க நடத்துகிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆ. அப்படியா? அப்ப ஒரு பொய்யான விஷயத்த இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம், பொய்யான விஷயம். அது என்னன்னா, அது அவங்க போட்டிருக்கிறது வந்து உண்மை என்னன்னா, சாமி வந்து சங்கரன்கோயிலேருந்து வருது.
ஆ. ஆ. ஆ.
வர சாமியை அவங்க வந்து அங்கே கும்பிடுறாங்க.
ஆ. வர்ற சமயம் வழியில மறிச்சு கும்பிடுறாங்க.
தேங்காய் ஆமாம், வழியில் மறைச்சி தேங்காய் உடச்சி கும்பிட்றாங்க. அதை வந்து அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, அப்படியே இவங்களே எப்படி பிடிமண் எடுக்கிற இங்கே வர்றது மாதிரியும் பிடிமண் எடுக்கிறதுல முன்னாடி நின்று எடுக்கிற மாதிரியும் அப்படியே போட்டிருக்காங்க மாற்றி.
ஆ. ஆ. அப்படியா? ஓ! இது வந்து அப்ப ஒரு வரலாற்று திரிப்பு தானே? <chuckles> ஆ.
ஆமாம், வரலாறு சிறப்பு.
இது ஏன் இது ஏன் இது வரைக்கும் நமக்கு எதுவும் தகவல் எதுவும் கொடுக்கல?
அங்கே வந்து
இப்ப ஒரு ஒரு சில டைம் கூப்பிட்டு தான் நம்ம வர முடியல.
நம்ம கொடுக்கணும்னு பார்த்தோம். அது வந்து இங்கே கொஞ்சம் வேலையாயிடுச்சு.
ஆ.
ஊர்லேயும் சொல்லி வச்சுருந்தோம்.
ஆ.
அடுத்த வாட்டி கண்டிப்பாக கூப்பிட்ருவோங்க.
சரிங்க, சரிங்க. மகிழ்ச்சியா, மகிழ்ச்சியா. அதான் பார்த்தேன். பாத்து இப்ப இன்ஸ்டால நிறைய பேர் அந்த பிடிமண் எடுத்துட்டு வர அந்த போட்டோஸ், வீடியோ வச்சு இப்ப இன்ஸ்டால நிறைய த- நம்ம பசங்க போட்டுட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம சங்கரன்கோவில் சுற்றுவட்டார மக்களுக்கு பாதி பேர் நம்ம மக்களுக்கு இது தெரியாமல் இருக்குது. இப்போ தான் பரப்பிட்டு வருது வெளியே, வரலாறு வெளியே அப்படியே தெரியுது.
அப்படியா? ஏ, இதெல்லாம் ஊடகத்துக்கு வந்தா தனியா வெளியில தெரியும்.
ஆ ஏன்னா இது வந்து யாருனாலும் சங்கரன்கோவில் ஆடலாம்.
ஆ.
ஆனால் இது கோயில் கட்டினதுக்கே இதுதான் காரணம்.
ஆ. கோயிலு
அது நம்ம சமுதாயத்தை எடுத்து நடத்துறது.
ஆ. அப்ப புடிமண்ணு புடிமண் எடுத்துட்டு வரது தானே அதை கட்டணும். <laughs> வேற யாரும் உரிமை கொண்டாட முடியாதுல்ல.
ஆமாம், பிடிமண் எடுத்து வந்து கேட்டால் தான் அந்த பிடிமண் எடுத்து கொடுக்குறது நம்ம தான்.
ஆ.
அதை எடுத்து கொடுத்து இது பண்ணி அப்புறம் போகும்போது வரும்போது சங்கரன்கோவில் மொத்த ஊரே சாமியை கும்பிடும்.
ஆ. ஆ.
வீட்டு வீட்டு கோலம் போட்டு அந்த சாமியை வர நம்ம ஊரில் எடுத்து வரும்போது தான் கும்பிடுவாங்க.
ஆ.
அங்கேருந்து கோயிலேருந்து நம்ம ஊருக்கு வரும்போது கும்பிட மாட்டாங்க அவ்வளோவா.
ஆ.
நம்ம ஊரில் பிடிமண் எடுத்து கோயிலுக்கு போகும்போது தான் சாமியை கும்பிடுது. அது மாதிரி அந்த சாமிக்கு வந்து நம்ம கொடுக்குற பட்டை சாத்தி தான் இங்கே ஊரே சுற்றும் சங்கரன்கோயிலே.
ஓ! நம் நம்ம நம்ம தேவேந்திர குல சமூகம் குடுக்கக்கூடிய பட்டை வச்சு தான் அம்மன் சுத்தும்.
ஆமாம் ஆமாம், அம்மனுக்கு அந்த ச பட்டை அங்கே வச்சு போத்தி பிடிமண் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஊர்லேருந்து கிளம்பி இங்கே எல்லா சமுதாய மக்களும் கும்பிடுவாங்க சாமியை.
ஆ. எ எந்த ஊர்ல இருந்துய்யா கிளம்பும்?
பெருங்கோட்டூர்ண்ணே, கரெக்டாக நம்ம சிவகாசி போகிற வழி.
சரி. ஆ. சிவகாசி போற வழியா?
ஆமாம், திருவேங்கடம் அந்த ரோட்டில் இருக்குது.
ஆ, ஆ.
ஆறு கிலோ அஞ்சு கிலோமீட்ரு.
ஆ.
அங்கே சங்கரன்கோயிலேருந்து அன்றைக்கி தான் சாமியே வெளியே வரும்.
ஆ.
அந்த பிடிமண் எழுச்சி வந்து.
ஆ. அப்ப அன்னைக்கு இங்க அங்கேருந்து வரும்போது தான் எல்லாருமே வழிபடுறதே.
ஆமாம், வழிபடுறது தான். அதை அப்படியே அவங்க மாட்டிப்பாங்க.
நான் அதான் அதான்.
அது வந்து எல்லா சமுதாயம் தான் வழிபடுது அதை வரும்போது.
ஆ. ஆ.
அப்போனா எல்லா சமுதாயத்தையும் தான் சொல்லணுமே, நாங்கள் தான் பிடிமண் எடுக்க காரணம் காரணம். நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் அதை சொல்கிறாங்க.
அப்படியா? இல்ல பிடிமண்ணே இப்ப தேவேந்திர வேளாளர் சமூகத்துல இருந்து தானே இப்ப எடுத்துட்டு போறீங்க. இப்ப நம்ம நம்ம சமூகத்துல எடுத்துட்டு வராங்க.
ஆமாம், நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். ஆமாம்
வேற யாரும் அதுக்கு தானே இப்ப போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே ஆதாரம் வந்திருக்குது.
ஆமாம், ஆதாரத்தோட போட்டிருக்கோம். இந்த வட்டம் அவங்க பார்த்துக்கிட்டு போன வருஷம் நம்ம போட தர தவறிட்டோம்.
ஆ.
இத்தனை வருஷம் அது நடக்காமல் இருந்துச்சு.
இல்ல, இல்ல. அதான் நான் பலமுறை நம்ம மக்கள்ட்ட சொல்றது என்னன்னா, நம்மளோட ஆன்மீக விழாவ விட விடத்தான் நம்மளோட அடையாளங்கள் வந்து அழிக்கப்படுது.
ஆ
புரியுதா? இப்ப கான்செப்ட் புரியுதா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஆன்மீக விழாவுல வந்து நம்ம பே பேக் அடிச்சனால நெறைய பேர் உள்ள வந்துட்டு, நீ கோயிலுக்கே உள்ள வராதன்ற அளவுக்கு அ ஒரு புதுசா ஒரு இத கொண்டு வந்துட்டானுங்க.
அதான் ஆமாம். ஆ அதான் இத்தனை வருஷம் வெளியே தெரியாமல் இருந்துச்சு, நாங்களும் விட்டுட்டே இருந்தோம்.
என்ன நெறைய அ.
இப்போ வேறு ஒருத்தர் வந்து இது எங்களுக்குன்னு சொல்லும் போது தான் நம்மளுக்கு இதாகுது.
ஆ. ஆ. இல்ல இல்ல அது அது அவங்க மேல கொற சொல்ல முடியாதுல்ல.
கண்டிப்பாக அதை வெளியே போட்டே ஆகணுங்க.
நம்ம மேல நமக்கான உரிமைய நம்ம விட்டு குடுத்துட்டோம்ல.
ஆமாம், நம்ம மேலே தான் குறை சொல்லணும்.
ந அதாவது இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஒரு கோயில்ல ஒரு முதல் மரியாதை இருக்கு.
ஆ
எனக்கு ஒரு பரிவட்டம் இருக்குன்னா, நான் விட்டுட்டேன் அப்படின்னா இன்னொரு ஆள் வாங்கிக்கிறதானே செய்வான்.
ஆமாம் ஆமாம், எப்படா வாய்ப்பு கிடைக்குன்னு தானே இருப்பாங்க.
அப்ப ஏய் என் உரிமைய எனக்கு குடு. நீ மத்த ஆளுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு விட்டா தானே நம்ம எதா இருந்தாலும் பண்ண முடியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஏன்னா நம்ம எப்படா விலகும் வாய்ப்பு எப்படா உள்ளே கிடைக்குன்னு தான் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கோயிலில் நம்மளுக்கு இதாக இருக்குது.
ஆ. பரவால்ல. இல்ல அந்த ஆன்மீக இதுல கலந்து கொண்டு விட்டுறாதீங்க. சரிங்களா?
ஆ விட மாட்டோம் ஒன்றுமே கண்டிப்பாக.
இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது வந்து மொத நம்ம இளைஞர்கள அந்த ஆன்மீக விழாவுல கலந்துக்கிற கூடிய இளைஞர்கள கொஞ்சம் ஆ டீசென்ட்டா ஆடை உடுத்துற வைக்கிறது, அது எல்லாத்தையுமே பண்ண சொல்லுங்க.
ஆ
ஏன்னா நெறைய இடங்கள பார்க்குறோம். நமக்கு வந்து ரொம்ப சங்கட்டமா இருக்கு. ஒரு ஆன்மீக விழாவுல சும்மா வந்து இன்னைக்கு நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய களப்போராளிகள மதிக்கணும். மாற்று கருத்து இல்ல.
ஆமாம் ஆமாம்
ஆன்மீக விழாவ ஆன்மீக விழாவா கொண்டாடணும். அன்னைக்கு வந்து ஒரு இந்திரன் புகைப்படத்த போட்டு நம்ம ஏதாவது பண்ணறதுல ஓகே.
ஆமாங்க.
அத விட்டு நம்ம அண்ணன் பசங்க போ ஃபோட்டோ போடுறதோ, தம்பி தீபக் போடுறதோ, என்ன பொறுத்தளவு ஒரு தவறா தெரியுது.
ம் ஆமாம்.
ஏன்னா, நம்ம எதுல காட்டுறோமோ அதுல காட்டணும். ஆன்மீக விழாவுல ஆன்மீகமா நம்ம நி நிக்கணும்னு நான் நெனைக்கிறேன்.
ஆ
ஆனா இத நம்ம சொன்னா கூட நம்ம இளைஞர்கள் வந்து அத புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கா என்னன்னு தெர்ல.
ஆமாம்.
அ அது ரொம்ப வருத்தமா இருக்கு. <laughs> சரிங்க.
புரிஞ்சுக்கிருவாங்க கண்டிப்பாக.
சரிய்யா, சரிய்யா.
அடுத்த வட்டம் கண்டிப்பாக கூப்பிட்டுறோம், நீங்களும் வந்துடுங்க.
சரிய்யா, சரிய்யா. கண்டிப்பாய்யா. ஏன்னா தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆமாம்.
ஏன்னா நமக்கு இத்தனை நாள் தெரியாம சரி அதான் பாக்குறேன் இப்ப எதார்த்தமா.
ஆ சரி.
ஏன்னா நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க. அதே இந்த மாதிரிண்ணே அப்படின்னு போட்டிருந்தீங்க. நான் அதுக்கப்புறம் நான் அப்புறம் இந்த வேலையை காங்கிரீட் கொஞ்சம் அர்ஜென்ட்டு. அதனால அது வேலையை பண்ண செல்லு நான் வேலைக்கு என்றைக்குமே கட்டட வேலைக்கு போயிட்டேன்னா காலைல ஒம்பதரைக்கு செல்லை கீழே போட்டு போனேன்னா சாப்பிட வரும்போதே எடுத்தே பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கட்டடத்துக்கு என்னன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் செல்லே தொடுவேன்.
நான் அதான் காலையில் போட்டேன்.
சைலண்ட்டு தான் போட்டுருவேன்.
சரி அண்ணன் எடுக்கலன்னா சரி வேலையில் தான் இருப்பார், நைட்டு தான் கூப்பிடணும், ஃப்ரீயாக இருக்கும்போது தான் கூப்பிட்டு
ஆ. ஆமாம் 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 ஆமாம். அதனால தான் இல்லைன்னா நேற்றே கூட இந்த வீடியோ அப்டேட் பண்ணி விட்டுருந்துருக்கலாம்.
ஆ சரிங்க.
சரிங்க, தகவலுக்கு ரொம்ப நன்றிய்யா. ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ நன்றிண்ணே. ஆ.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.